ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முருகர் வந்து நம்மளோட கனவுல வந்தால் என்ன பலன் கிடைக்கும் நம்மளுக்கு வந்து. அதே மாதிரி வந்து ஒரு சில பேர் கனவுல வந்து முருகர் வந்து சிலையாக பார்த்துருப்பாங்க, ஒரு சில பேர் வந்து படமாக பார்த்துருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்குது. அது வந்து என்னன்னு சொல்லி நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். பொதுவாகவே வந்து முருகரோட சிலையோ வந்து இல்லை அவரோட ஏதாவது முருகர் வந்து உங்களுக்கு நேராக வந்து காட்சி தர மாதிரி உங்களுக்கு வந்து கனவுகள் வருது அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களோட வாழ்க்கையில் வந்து இருக்கக்கூடிய சகலவிதமான தோஷங்களும் கஷ்டங்களும் நீங்கி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வந்து கிடைக்க போகுதுங்கிறது வந்து அர்த்தம். அந்த மாதிரி பலனுக்காகத்தான் முருகர் வந்து நேரடியாக நம்மளுக்கு வந்து கனவின் மூலமாக காட்சி தருவது போல் நம்மளுக்கு வந்து கனவு வரும். அவரோட உருவமாகவோ இல்லை வந்து அவர் வந்து வேற ஒரு ஆள் மூலமாகவோ வந்து உங்களுக்கு வந்து கனவுல வந்து காட்சி தரார் அப்படின்னா உங்களோட சகல தோஷங்களும் நீங்க போகுதுங்கிறது வந்து அர்த்தம். அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து முருகரை வந்து படமாகவோ, படம் முருகரோட ஃபோட்டோ இல்லை வந்து கற்சிலையாகவோ அவர் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைய போகிறீங்க. உங்களோட வாழ்க்கை வந்து இப்போ இருக்கிற நிலைமையில இருந்து மாறி உங்களுக்கு வந்து ஒரு பெரிய நல்ல ஒரு நிலைமையில் ஒரு உயர்வான ஒரு வாழ்க்கையை வந்து நீங்கள் வந்து வாழ போகிறீங்க. நீங்கள் வந்து எப்படி முருகர்கிட்ட வந்து உங்களோட வாழ்க்கை வந்து மாறணும்னு கேட்டிங்களோ அதை தருவதற்காகத்தான் அவர் வந்து உங்களுக்கு வந்து கற்சிலையாகவோ இல்லை வந்து ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி படமாகவோ வந்து உங்களுக்கு வந்து காட்சி தருவார். இப்போ வந்து நீங்கள் வந்து முருகரை வந்து ஆண்டி கோலத்தில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் எதுவும் தொழில் தொடங்க போகிறீங்க, இல்லை வந்து ஏதாவது புதுசாக வந்து வேலைக்கு போக போகிறீங்க, ஏதாவது புதுசாக தொடங்க போகும்போதோ இல்லை வந்து ஏதாவது ஒரு விஷயம் செய்ய போகும்போதோ முருகர் வந்து உங்களுக்கு வந்து ஆண்டி கோலத்தில் வந்து கனவுல வந்து காட்சி தராங்க அப்படின்னா நீங்கள் வந்து செய்ய போகிற வேலையில் வந்து கவனமாக இருக்கணும். ஆண்டி கோலத்தில் வந்து கோவிலில் போயிட்டு நம்ம வந்து பார்க்குறது வந்து நல்ல விஷயம்தான். ஆனால் வந்து நம்ம வந்து கனவுல வந்து பார்க்குறது வந்து நம்மளுக்கு வந்து அவர் வந்து ஏதோ வந்து ஒரு எச்சரிக்கை தருவதற்காக நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு முன்கூட்டியே வந்து நம்ம அப்பா அம்மா எப்படி நம்மளை வந்து கண்டிப்பாங்களோ அதே மாதிரி அவரும் வந்து நம்மளை வந்து ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி வந்து காட்சி தருவார். இதற்காகத்தான் முருகனை வந்து நம்ம வந்து ஆண்டி கோலத்தில் பார்ப்போம். அதே மாதிரி முதல்ல சொல்லியிருந்தேன், கற்சிலையாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த கற்சிலைக்கு இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னா, உங்களோட வீட்டில் வந்து ஏதாவது வந்து சுப நிகழ்ச்சிகளோ சுப காரியங்களோ நடக்க போகுது அப்படின்னா முருகர் வந்து கற்சிலையாக நம்மளுக்கு வந்து காட்சி தருவாங்களாம். அதே மாதிரி முருகரோட கோவில் அந்த மாதிரி உள்ளது வந்து உங்களோட கனவுல வருது அப்படின்னா அதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ரொம்ப நாளாக கோயிலுக்கு போகணும், எனக்கு வந்து முருகருக்காக இந்த வேண்டுதல் வைக்கணும்னு நினச்சிட்டே இருந்திருப்பீங்க. ஆனால் வந்து உங்களால் போக முடிகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்காது. ஸோ அதை வந்து உங்களுக்கு வந்து நினைவூட்டுற விதமாக தான் அவர் வந்து அவரோட கோவிலெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கனவுல வந்து காட்சியாக தர வைப்பார். நீங்கள் வந்து இப்போ வந்து முருகர் கோவிலுக்கு வந்து மாலை வாங்கி கொடுக்குற மாதிரியோ இல்லை மாலை கட்டி கொடுக்குற மாதிரியோ அந்த மாதிரி கனவுகள் வந்தது அப்படின்னா நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு உயர்ந்த முன்னேற்றம் அடைய போகிறீங்க, உங்கள் வாழ்க்கை வந்து செம்மையாக ஆக போகுதுங்கிறத வந்து உணர்த்துறதுக்காகத்தான் வந்து முருகர் வந்து அந்த மாதிரி வந்து காட்சி தருவாராம். அதே மாதிரி முருகரோட எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, அந்த கோவில் கோபுரம் வந்து உங்கள் கனவுல வந்து காட்டுது அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் செஞ்ச சகல விதமான பாவங்களும் வந்து உங்களை விட்டு நீங்க போகுதுங்கிறத உணர்த்துறதுக்காகத்தான் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி கனவுகள்லாம் வருதுன்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து முருகர் கோவிலில் வந்து நீங்கள் வந்து பிரசாதம் வாங்கி சாப்பிட்ற மாதிரி அந்த மாதிரி உங்களுக்கு வந்து கனவுகள் வருது அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு நெருக்கமானவங்க மூலமாகவோ இல்லை நண்பர்கள் மூலமாகவோ உங்களுக்கு வந்து ஏதாவது பிரச்சனைகள் வந்து வரதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால் பேசுகிற வார்த்தைகளையும் செய்கிற செயல்களையும் வந்து அதிக கவனம் தேவை. முருகரே வந்து உங்களோட கனவுல வந்து உங்ககிட்ட பேசுகிற மாதிரி உங்களுக்கு வந்து கனவு வருது அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் வந்து ஒரு சக்ஸஸ் அடைய போகிறீங்க அப்படிங்கிறத வந்து சொல்கிறதுக்காகத்தான் அவர் வந்து உங்களோட கனவுல வந்து வருவார். முருகர் கோவிலில் வந்து நீங்கள் வந்து மணி அடிக்கிற மாதிரியோ இல்லை வந்து அவருக்கு சம்மந்தமான அந்த ஏதாவது மணிகளை வந்து நீங்கள் பார்க்குற மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களோட வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. அதாவது குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும், அந்த மாதிரி இல்லாத பொருட்களை வந்து தேடுபவர்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி நிறைய செல்வ செழிப்போடு நீங்கள் வந்து வாழப்போவதை வந்து அது வந்து உணர்த்துவதற்காக அந்த மாதிரி மணிகள்லாம் வந்து நம்மளோட கனவுல வரும். அதே மாதிரி முருகர் கோவிலில் வந்து நீங்கள் வந்து விபூதி வாங்குற மாதிரியோ இல்லை வந்து விபூதி பூசிக்கிற மாதிரியோ உங்களுக்கு வந்து கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு புத்தி கூர்மையான ஒரு அறிவாற்றல் வந்து கிடைக்கும். அந்த அறிவு ஆற்றலை வந்து அதை குறிக்கிறதுக்காக அது வந்து அந்த மாதிரி கனவுகள் வரும். அதே மாதிரி முருகனோட பரிபூரண அருளும் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்குமா. இந்த விபூதி பூசுகிற மாதிரி நீங்கள் வந்து காண்ற கனவு வந்து நீங்கள் வந்து ஆன்மீக பாதையில் வந்து போக போகிறத குறிக்கிறதுக்காக அந்த மாதிரி கனவுகள் வரும். அதே மாதிரி முருகரை வந்து நீங்கள் வந்து கும்பிடுற மாதிரி, சாமி கும்பிடுற மாதிரி உங்களுக்கு வந்து கனவுகள் வருது அப்படின்னா, நீங்கள் பண்ண போகிற செயல்களில் வந்து உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு தடை வரும். அது வந்து முருகர் வந்து உங்களுக்கு வந்து தீர்த்து வைப்பார். அந்த மாதிரி உள்ளதை காமிக்கிறதுக்காக உங்களுக்கு வந்து அந்த மாதிரி கனவுகள் வந்து வரும். முருகனோட வேல் வந்து உங்களோட கனவுல வருது அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் வந்து தீர்வு காண போகுது. நீங்கள் வந்து ரொம்ப நாளாக யார்கிட்டையாவது பிரச்சனைக்காக வந்து போராடிட்டு இருக்கிறீங்கன்னா அதெல்லாம் வந்து முடிவுக்கு வரப்போகுதுங்கிறத வந்து சொல்கிறதுக்காகத்தான் இந்த வேல் வந்து உங்களோட கனவுல வருது. உங்களோட ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவாக, ஒரு தீர்வாக, உங்களோட கவலைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு முன்னேற்றத்திற்காகவும் தான் அதை வந்து அறிவுறுத்துறதுக்காக தான் இந்த வேல் வந்து உங்களோட கனவுல வருது. அதனால வந்து இந்தந்த மாதிரியான பொருட்கள்லாம் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்தந்த பலன்கள் வந்து அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.